வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் இன்றைக்கி நம்ம வந்து தும்பு தூண்டியில் பிடிச்ச முண்டக்கண்ணி பாறையை தான் நம்ம வந்து இறையா வந்து பயன்படுத்துகிறோம். எப்போயுமே நம்ம வந்து தூண்டி முந்நூற்றம்பது தூண்டி இழக்கும் போது இறைய வந்து என்ன பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த முண்டக்கண்ணியை தான் வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா தும்பு தூண்டியில் வந்து அதிகமாக நம்ம வந்து முண்டக்கண்ணி தான் வந்து பிடிப்போம். இப்போ வந்து ஒவ்வொரு தூண்டியை வந்து இலக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த போயா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். போயா வந்து முங்குச்சு அப்படின்னா வந்து மீன்கள் வந்து கடிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ என்ன தூண்டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்பதாம் நம்பர் தூண்டியை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அந்த ஒன்பதாம் நம்பர் தூண்டியில் வந்து ஒரு அடி தூரத்துக்கு வந்து நம்ம வந்து இரும்பு கம்பியை தான் வந்து பயன்படுத்துகிறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய மீன்கள் மாட்டும் போது அது வந்து துள்ளிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நரம்பாக இருந்துச்சுன்னா அத்துட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு அடி நீளத்துக்கு வந்து கம்பியை தான் வந்து பயன்படுத்துவோம். நம்மளுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு போட்டுமே வந்து இலக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட தான் வந்து மண்டாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தூண்டி இழக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தூண்டி வந்து கொழிக்கிறக்கூடாது.
நான் போனாலும் ஏதாவது பிடிச்சிருவேன். எனக்கு ஜென்ரேட்டர் கிடையாது, இருந்த ஜென்ரேட்டரையும் கொடுத்துட்டேன். புதுசா போன வருஷம் வாங்கி ஆறு ஏழு மாசம் வீட்டிலேயே வச்சுட்டு சீலு கூட உடைக்கல, பேப்பர் கூட உடைக்காம அப்படியே வச்சுட்டு இந்த விஸ்வால கொடுத்துட்டேன்.
நம்ம இழக்கிற முந்நூற்றம்பது தூண்டியில் வந்து ஒரு இருபது தூண்டியில் மீன் கிடைச்சாலே வந்து பெரிய பாடு தான். அது நல்லா வஞ்சிர மீன்கள்லாம் வந்து கிடச்சி அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் அதான் வந்து ரேட் அதிகமாக போகும். வஞ்சிர மீன், கடவுரால்.
போயிருக்கான் எஜமா கிடக்கு தாத்து மட்டும் நல்ல பாடம் பரவாயில்லன்னு சொன்னானா. அந்த கடையில போயிட்டு கடையில வந்தா போன மாதிரி இருக்கும். அடுத்த கடையில இங்க வர்றாரு, பொண்ணும் வர மாட்டேங்குது. அடுத்த கடையில அங்கிட்டு தான் போகணும். சரி, அதுக்குள்ளேயும் போன் பேச போயிட்டாங்களா? சரி சரி, அடிங்க அடிங்க. கிடப்பேன்னு சொல்லிருக்கேன். உங்களை கூட்டி போயிட்டாங்களா கிடப்பேன்னு சொல்லுங்க.
வேற உருண்டைகள் மாதிரி கிடக்கணும்.
தூண்டி இலக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தொட்டாப்பை வந்து போட போகிறோம். அந்த தொட்டாப்பை பிடிச்சி தான் நாளைக்கு வந்து நம்ம வந்து இந்த நரம்பை வாங்குவோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நாள் தொழிலில் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆறு வஞ்சர மீன் நல்லா கிடச்சிச்சு, நல்லா சைஸ் மீன். அதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டாவது நாள் கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இலக்கியாச்சு. நாளை காலைல தான் வந்து வாங்குவோம். இப்போ தொட்டாப்பை வந்து வாங்க போகிறோம். எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். போட்டு பெரிய போட்டுனால கிட்ட அணைச்சி கொண்டாடுவோம். ஒரு சில நேரங்களில் வந்து மிஸ் ஆயிரும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி தான் நம்ம வந்து நரம்பு பிடிப்போம். இப்போ தூண்டியை வாங்க ஆரம்பிச்சாச்சு. தூண்டி வர வர இந்த போயால வந்து வரிசையாக கோர்த்துட்டே இருப்போம். இப்போ மீன்கள் வந்து வரும். ஒரு சில மீன்கள் பார்த்திங்கன்னா வந்து அந்த முண்டக்கண்ணியை நல்லா முழுங்கியிருக்கும். அப்போ தூண்டியை வந்து வெளியே எடுக்க முடியாது. ஒரு சில மீன்கள் வந்து வாயில் அடியேறி இருக்கும். வாயில் அடியேறி இருந்துச்சுன்னா நம்ம வந்து தூண்டியை வந்து எடுத்துடலாம். தூண்டி எடுக்க முடியாத மீன்களை வந்து நம்ம தூண்டியை வந்து அத்துருவோம். அத்துட்டு அந்த இடத்துல வந்து வேற ஒரு தூண்டியை நம்ம வந்து கெட்டிடுவோம். மொதல் மீன் மாட்டிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து சவரன் சீலா. இதை வந்து ஒரு சில இடங்களில் வந்து சீலான்னு சொல்லி வஞ்சரம் சொல்லி ஏமாற்றி விற்பாங்க. இது வந்து சவரன் சீலா. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு கிலோகிட்ட வந்து இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த மாதிரி ரேட்டில் வந்து விழும். இந்த மீனுக்கு வந்து தூண்டி எடுக்க முடியல. தூண்டி வந்து உள்ளே மாட்டிருக்கு நல்லா. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ நரம்பு அத்து விட்றாங்க பாருங்கள்.
அடுத்து என்ன மீன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐலஸ் மீன் வருது. இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேரில் வந்து சொல்லுவாங்க, பர்லா, ஐலஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷில் வந்து இதோட பேர் வந்து மகிமகி. அடுத்து ஒரு பர்லா மீன் வருது பாருங்கள். இது நல்லா சைஸ் மீனாக இருக்குது. இந்த மீனுக்கு தூண்டி வந்து வாயில தான் அடியேறி இருக்குது. அதனால் தூண்டியை வந்து இப்போ வந்து எடுக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இன்னும் தூண்டி இருக்குது, நிறையா தூண்டி இருக்குது, வாங்கணும். அதிகமாக பர்லா மீன் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
வெட்டி தூண்ட வெட்டி விட்டு வருவல.
மீன் கிடக்கு. மண்டி மண்டி நம்ம நானு மண்டி என்ன பைக்குன்னா செத்து தானே இருக்கு வர்ற வரதுக்கு.
இவனை பார்க்கல, இவன் இவன் தெரிஞ்சிருந்தா இருப்பேன். இன்னொன்னு போதும்.
வீட்டு கிடக்கு.
மாமா இவன் இங்க போடுற போறோம். இவன் இங்க போற இன்னொரு வாங்குற டவுல் மீன் மீன் கிடக்காதான் டவுல்ல மீன்
எத்தனை போயிருக்கு?
போயிட்ட மீன்
உள்ள வந்துருக்கு போயதான் வந்துருக்கியா? போய போய
என்ன வருது என்ன வருது?
அந்த அவர் கீழே எடு.
இங்க வர மாதிரி இருக்கா?
இவனுக்கு மட்டும்
போடு. அது பாரு, தூண்டி எப்படி கிடந்துருக்கா?
அவனே கிறக்கத்துல வாரான்.
தூக்கி போறதுக்கு முன்னாடியே போயிடாம அப்படிங்க.
ஐயப்பா இவரு தண்ணிக்குள்ள போட்டுற திரும்ப வருது வருதுன்னு சொல்லிட்டு
எப்பா நீ கொடுப்பா.
நீ டைட்ட விட செல்ல மேல பத்திரமா அப்படி.
ஒன்பது பேர் கழுகு, பத்து கழுகு, ஒன்பது பேர் கழுகு, ஒன்பது பேர் மீன் தான். பாத்துக்கோனே, பாத்துக்கோ அப்படின்ட்டான். அறிவுள்ள அறிவுள்ள இப்ப இந்த ஐயா ஐயா
கார் வரல சுத்தி
கார் வரல சுத்தி கிடக்கு.
நம்ம தூண்டியில் இலக்கணம் முந்நூற்றம்பது முண்டகண்ணியில் வந்து நிறையா முண்டகண்ணி வந்துட்டு தான் இருக்குது. அந்த மீனை வச்சுருக்கோம். நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ மீன் வந்திருக்குங்கிறத. அதை நாங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா வந்து கருவாட்டி ஏலத்தை கொண்டு போய் வந்து போட்டுருவோம்.
தூண்டி வாங்கி முடிக்க போகிறோம். இப்போ தொட்டா போகிறப்போது எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். இந்த மீன்களை இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் செத்த மீனை வந்து தூண்டியில் போடுவோம். ஆனால் வந்து உயிருள்ள மீன்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து கடிக்கும். நம்ம கடைசியில் கொண்டு போய் இந்த மீன்கள் வந்து உலன்ற மீனெல்லாம் நம்ம என்ன செய்யணும் வந்து கருவாட்டு கொண்டு போய் வந்து போட்டுருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீன் இவ்வளோ மீன் தான் வந்து பிடிச்சிருக்கிறோம். வஞ்சர மீன் எதுவுமே வந்து வரல. ஒரே ஒரு சவரன் ஷீலா தான் வந்துச்சு. பார்ப்போம் அடுத்த நாள் நமக்கு எவ்வளோ மீன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.